பாஸ்டர் ரசல் அவர்களின் வேறு சில கட்டுரைகள். ஓவர்லேண்ட் மந்த்லி OV 229 தெரிந்தெடுக்கப்பட்ட பக்திகள். பொன்னான பிரமாணம். ஆதலால் மனுஷர் உங்களுக்கு எவைகளை செய்ய விரும்புகிறீர்களோ அவைகளை நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள். இதுவே நியாய பிரமாணமும் தீர்க்க தரிசனங்களும் ஆகும். மத்தேயு 7ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். தேவனை பற்றியதான நம்முடைய புரிந்து கொள்ளுதலானது நம்முடைய உயர்ந்த கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் படம் பிடித்து தருகின்றதா இருக்கும். சர்வ வல்லவரை குறித்து கீழான அல்லது அரைகுறையான புரிந்து கொள்ளுதலை கொண்டிருக்கும் யார் ஒருவனும் அவனது ஜீவியத்தின் நடத்தைகளில் ஏறக்குறைய கீழ்த்தரமானவனாகவும் மற்றும் கவனக்குறைவானவனாகவும் தான் காணப்படுவான். ஏனெனில் ஒவ்வொரு மனுஷி அல்லது மனுஷன் தனது சொந்த கொள்கைகளையே பின்பற்றுகிறவனாக கொஞ்சம் காணப்படுவான். மேலும் இது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை போன்று பூர்ண சற்குணராய் இருக்க கடவீர்கள் என்கிற நமது மீட்பருடைய வார்த்தையினால் உறுதிப்படுத்தவும் பட்டுள்ளது. இருண்ட யுகங்களில் வாழ்ந்திட்டதான நம்முடைய முன்னோர்கள் ஒருவரை ஒருவர் கழுமரத்தில் கட்டி எரித்தார்கள் மற்றும் ஒருவரை ஒருவர் சித்திரவதை பண்ணினார்கள். காரணம் தேவனுடைய குண லட்சணம் குறித்த அவர்களது தவறான புரிந்து கொள்ளுதலே ஆகும். காரணம் அவர்களது கொள்கை மிகவும் கீழ்த்தரமானதாய் காணப்பட்டது. அவர்கள் உருவாக்கி நமக்கும் கையளித்ததான விசுவாச பிரமாணங்களை உண்மையிலேயே நம்பினவர்களாக அவர்கள் காணப்பட்டனர். அதாவது தற்காலத்தில் பரலோக நிலைக்கென்று கொஞ்சம் பரிசுத்தவான்களை மனுஷர் மத்தியிலிருந்து தேவன் கூட்டிச் சேர்த்து கொண்டிருக்கின்றார் என்றும், மீதமானவர்களை, அதாவது ஆவியின்படி நடவாமல் மாம்சத்தின்படி நடக்கின்ற யாவரையும் பேய்களின் கரங்களில் நித்திய காலத்திற்குமான சித்திரவதைக்கென்று தேவன் ஒப்பு கொடுத்து விடுவார் என்றும் அவர்கள் உண்மையிலேயே நம்பினவர்களாக காணப்பட்டனர். வேதாகம போதனைகளின் விஷயங்களில் இத்தகைய தவறான கருத்துக்களை தங்கள் மனதுக்கு முன்பாக கொண்டிருந்து அந்த தவறான கருத்துக்களை அப்படியே பின்பற்றினவர்களாக மாத்திரம் காணப்பட்டனர். இருண்ட யுகங்களின் நியமங்களுக்கு அப்பால் நாகரீகம் அடைந்துள்ள மனிதர்கள் கடந்து வந்துள்ளார்கள் என்பது பாராட்டத்தகுந்த காரியமே ஆகும். எனினும் தப்பறை நின்று உள்ள அவர்களது விடுதலையானது அது கொண்டு வர வேண்டியதான ஆசிர்வாதங்கள் அனைத்தையும் அவர்களுக்கு கொண்டு வரவில்லை என்பது வருத்தம் தரும் காரியமாகவே உள்ளது. இவர்கள் வேதாகமத்தை புறக்கணிப்பதன் மூலமும் அதன் தவறளிக்காத தன்மையினை மறுதளிப்பதன் மூலமும் வேதாகம போதனைகளுக்கு முரண்பாடாய் உள்ள தங்கள் சொந்த கணிப்புகளையும் கருத்துக்களையும் ஏற்றுக்கொள்வதன் மூலமும் உயர்நிலைகளை பெருமளவில் எட்டியுள்ளனர். வேதாகமம் திவ்ய ஏவுதலின்படியான தேவனுடைய வெளிப்படுத்தல் என்பதை இன்றுள்ள கிறிஸ்துவ மண்டலத்தின் உயர் சிந்தையுள்ள பெரும்பான்மையானவர்கள் மறுத்து வேதாகமம் அறியாமையில் காணப்பட்ட நல்ல நோக்கமுடைய புருஷர்களின் படைப்பு மாத்திரமே என்று அவர்கள் கருதுவதும், வேதத்தை எழுதினவர்களைக் காட்டிலும் இன்றைய காலத்தின் இறையியல் வல்லுநர்கள் எல்லா விதத்திலும் வல்லவர்களாகவும் வேதாகமத்தை விட மேலான காரியங்களை தங்கள் சொந்தத்திலிருந்து எழுத வல்லவர்களாகவும் இருக்கின்றனர் என்று அவர்கள் கருதுவதும் எத்துணை வருத்தமான காரியமாக உள்ளது. தேவனுடைய சிங்காசனத்தின் ஆதாரம். தேவனுடைய ராஜ்யத்திற்கு அல்லது சிங்காசனத்திற்கு நீதி ஆதாரமாய் காணப்படுகின்றது என்கிற வேதாகமத்தின் கருத்தானது தேவனுடைய குண லட்சணங்களின் ஒவ்வொரு அம்சத்திற்கும் நீதியுடன் கூட தொடர்பு இருக்கின்றது என்னும் விதத்தில் நீதியின் முக்கியத்துவத்தினை குறித்த ஒரு புரிந்து கொள்ளுதலை மனதிற்கு கொடுக்கின்றதாய் இருக்கின்றது. தயாளமாய் இருக்கிறதற்கு முன்னே முதலாவதாக நீதியாக இரு என்பது மனுஷர் மத்தியில் காணப்படும் பழமொழியாக காணப்படுகின்றது. மற்றும் இது தேவனுடைய குண லட்சணம் குறித்து வேத வாக்கியங்கள் தெரிவிக்கும் காரியங்களுக்கு முழு இசைவாகவே காணப்படுகின்றது. அவர் முதலாவது நீதி உள்ளவராக காணப்படுகின்றார். நீதியில் குறைவுபட்ட நிலைமையில் அவர் எதிலும் காணப்படுகிறதில்லை. அவரது ஞானம், அவரது வல்லமை, அவரது அன்பு யாவும் நீதி என்னும் இப்பண்புடன் இணங்கி மற்றும் இதனை ஆதாரமாய் கொண்டு செயல்பட வேண்டும். இப்படியாகவே இந்த குண லட்சணத்தினை பின்பற்றுகிற யாவருடைய விஷயத்திலும் காணப்பட வேண்டும். அவர்களும் முதலாவதாக நீதி உள்ளவர்களாக காணப்பட வேண்டும். நீதி என்னும் இந்த அம்சத்தினை எவ்வளவேனும் புறந்தள்ளின நிலையில் எந்த ஒரு அஸ்திபாரத்தின் மீதும் கட்டி எழுப்பப்படுகின்றதான குண லட்சணமானது தவறானதாக, தகாததாக, பாவமானதாக காணப்படும். தேவனுடைய சாயலிலும் ரூபத்திலும் படைக்கப்பட்ட முதல் மனுஷன் நீதியை தனது குண லட்சணத்திற்கான அஸ்திபாரமாக பெற்றிருந்திருக்க வேண்டும். முதல் மனிதனின் சந்ததியினர் யாவரும் இப்பண்பினை பல்வேறு அளவுகளில் பெற்றிருப்பினும் இன்னமும் அதை பெற்றிருக்கவே செய்கின்றனர். அதைத்தான் நாம் மனசாட்சி என்றும் நீதி நியாயம் என்றும் அழைப்பதுண்டு. சிலரிடம் இப்பண்பானது மிகவும் பலன் குன்றி காணப்படுவதினால் பாராட்டு விரும்புதல் முதலான மனதின் பலமான பண்புகளினால் எளிதில் மேற்கொள்ளப்படுகின்றது. இதன் காரணமாகத்தான் மனித மனங்களின் பலமான பண்புகள் யாவும் கட்டுப்படுத்தப்படுவதற்கும் அவர்களது மனசாட்சியினையும் நீதி நியாயம் குறித்த அவர்களது உணர்வுகளையும் ஊக்குவிப்பதற்கும் என்று சிறைச்சாலைகள் அவசியமாய் இருக்கின்றன. நீதியின் இந்த கொள்கைகளானது ஆரம்பம் துவங்கி திவ்ய கொள்கைகளாக கருதப்பட்டும் மதிக்கப்பட்டும் வருகின்றன மற்றும் நாத்திகர்களை தவிர மற்றவர்களால் இதுவரையிலும் அப்படியாகவே கருதப்பட்டும் வருகின்றன.
பொன்னான பிரமாணம் சபைக்கானதாகும். பொன்னான பிரமாணம் அல்லது வேத வாக்கியங்களின் ஏதேனும் செய்தியானது மனுக்குலத்தின் உலகத்திற்காக கொடுக்கப்பட்டவை என்று அனுமானிப்பவர்கள் மாபெரும் தவறு செய்தவர்களாய் இருக்கின்றனர். இல்லை, அவை சபைக்கு மாத்திரமே உரியவனவாகும். மற்றும் இதற்கான ஆதாரமானது நமது கர்த்தருடைய வார்த்தைகள் அவருடைய சீஷர்களுக்கு பேசப்பட்டவையாய் இருக்கின்றன என்பதில் விளங்குகின்றன. இதுவும் அல்லாமல் அப்போஸ்தலர்களின் நிருபங்கள் கூட பரிசுத்தவான்களுக்கென்றும் விசுவாச வீட்டாருக்கும் என்றும் தான் எழுதப்பட்டிருக்கின்றன எனும் காரியத்திலும் விளங்குகின்றன. மற்றவர்களால் அவற்றை சரியாக பார்க்க, புரிந்து கொள்ள, உணர்ந்து கொள்ள முடியாது. உலக பிரகாரமான மனதினால் நேர்மையே சிறந்த கொள்கை என்னும் கூற்றினை புரிந்து கொள்ள முடியும் மற்றும் புரிந்து கொண்டிருக்கின்றனர். அதுவும் பல மாற்றங்களுக்கு பிற்பாடே இப்படியாக இறுதியில் புரிந்திருக்கின்றனர். ஆனாலும் இக்கூற்றினை ஒரு கொள்கை எனவும் ஜீவியத்திற்கான சட்டம் எனவும் ஏற்றுக்கொள்வதற்கு விரும்பும் விதத்தில் நம்முடைய ஆதார வசனத்தின் காரியத்தினை அவர்களால் புரிந்து கொள்ள முடியாது. இந்த கருத்துக்கு இசைவாக நம்முடைய ஆதார வசனத்தின் முக்கியத்துவத்தினை பிதாவினால் ஆசிர்வதிக்கப்பட்டவர்களுக்கு, கிறிஸ்து இயேசுவுக்குள் இழுக்கப்பட்டு அழைக்கப்பட்டு பரிசுத்தமாக்கப்பட்டவர்களுக்கு மற்றும் திவ்ய குண லட்சணத்தின் ஆதாரமாய் நீதி காணப்படுகின்றது என்று ஓரளவிற்கு பார்த்தவர்களுக்கு மாத்திரமே வலியுறுத்த விரும்புகின்றோம். பொன்னான பிரமாணம் என்பது கிறிஸ்துவனுடைய கடமை அனைத்தையும் உள்ளடக்கினது அல்ல. இப்பிரமாணத்தினுடைய காரியங்களையும் தாண்டி அவன் நடத்தையிலும் குண லட்சணத்தின் வளர்ச்சியிலும் வளர வேண்டும் என்று அவனிடத்தில் எதிர்பார்க்கப்படுகின்றது. அவன் இப்படி கூடுதலாய் வளர்ந்து முன்னேறுவது என்பது அன்பிலுள்ள அவனது வளர்ச்சியினை சுட்டி காட்டுகின்றதாய் இருக்கும். பொன்னான பிரமாணம் என்பது அளவுகோலில் அடிப்படையான கீழ்த்தள அளவாகும் மற்றும் இது சபையிலும் உலகத்திலும் உள்ள மற்றவர்களுடனான நம்முடைய கையாளுதலுக்கான நீதிக்கான அளவுகோல் ஆகும். சுருக்கமாக சொல்ல வேண்டுமெனில், நம்முடைய ஆதார வசனமானது மனுஷனுடைய சாதாரண காரியங்களுக்கு அப்பாற்பட்டதாயினும் அது கிறிஸ்துவினுடைய ஒவ்வொரு பின்னடியாராலும் ஒவ்வொரு நாளும் மற்றும் ஒவ்வொரு மணி நேரமும் பயன்படுத்தப்பட வேண்டும். மனுஷர் உங்களுக்கு எவைகளை செய்ய விரும்புகிறீர்களோ அவைகளை நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள். இந்த ஒரு பிரமாணத்தினை நமது கர்த்தர் ஒரு சுவிசேஷ நியமமாக மற்றும் அன்பின் நியமமாக கொடுக்கவில்லை என்பது இதை கூறியதோடு கூட அவர் இதுவே நியாய பிரமாணமும் தீர்க்க தரிசனங்களும் ஆகும் என்று கூறின வார்த்தைகளில் விளங்குகின்றது. அதாவது இதுவே நீதியினை செய்திட நாடிடும் யாவரிடமும் நியாய பிரமாணமும் தீர்க்க தரிசனங்களும் எதிர்பார்க்கின்றன என்கிற விதத்தில் கூறினார்.
பொன்னான பிரமாணம் என்னும் அளவுகோலை தாண்டி மேலாய் நாம் அன்பில் அடையும் எந்த ஒரு வளர்ச்சியும் தான் கிறிஸ்துவில் புது சிருஷ்டிகளென உள்ள நம்முடைய வளர்ச்சியாய் காணப்படும். மற்றவர்கள் நமக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நாம் எண்ணுகிறோமோ அதையே நாமும் மற்றவர்களுக்கு செய்ய வேண்டும் என்று நீதியானது எதிர்பார்க்கின்றதாய் இருக்கின்றது. அன்போ நான் எந்த கோரிக்கையையும் வைக்கிறதில்லை, ஆனால் திவ்ய அன்பின் நீளங்களையும் உயரங்களையும் ஆழங்களையும் உனக்கு காண்பித்து தந்து அதை நீ உணர்ந்து கொள்வதை காண்பதற்கும் மற்றும் உங்களுக்காக தம் ஜீவனையே தந்தவரான தேவனுடைய அன்பின் குமாரனுடைய சாயலாகி விடுவதற்கு எப்படி நீ நாடுகின்றாய் என்பதை காண்பதற்கும் காத்திருப்பேன் என்று கூறுகின்றதாய் இருக்கின்றது. சீஷனாய் இருப்பதற்கென்றும் கர்த்தருடைய அடிச்சுவடுகளில் நடப்பதற்கு என்றும் அர்ப்பணம் பண்ணினவர்களிடம் இயேசுவின் மாதிரிக்கேற்ப நாமும் சகோதரருக்காக ஜீவனை கொடுக்க கடனாளிகளாய் இருக்கிறோம் என்று பரிசுத்த பவுல் அடிகளார் கூறுகின்றார். அன்பானது பொல்லாங்கு செய்யாது. கர்த்தருடைய ஜனங்கள் யாவரும் அவரையும் சகோதரர்களையும் தங்கள் சத்துருக்களையும் கூட அன்பு கூர்ந்திட வேண்டும். எனினும் தற்போது அன்பை குறித்து பார்ப்பதை இத்தோடு நிறுத்திவிட்டு நம்முடைய நடவடிக்கைகளின் விஷயத்தில் பொன்னான பிரமாணத்தின் எளிமையான நீதியானது எப்படி காணப்பட வேண்டும் என்பதை மாத்திரம் பார்த்திடலாம். முற்றிலும் அன்பிற்கு அப்பாற்பட்டதும் முற்றிலும் நீதி சம்பந்தப்பட்டதுமான இந்த பொன்னான பிரமாணத்திற்கு இசைவாக நம்முடைய அன்றாட ஜீவியங்கள் எப்படி காணப்படுகின்றன? ஒருவேளை நீங்கள் எஜமானராக இருப்பீர்களானால் இந்த பிரமாணத்திற்கு இசைவாக உங்களின் கீழ் வேலை பார்ப்பவனை நடத்துகின்றீர்களா? மற்றும் ஒருவேளை நீங்கள் வேலைக்காரனாகவும் அவன் எஜமானனாகவும் இருந்திருந்தானால் அவன் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் விரும்புவீர்களோ அதைத்தான் இப்போது நீங்கள் எஜமானாய் இருக்கையில் அவனுக்கு செய்கின்றீர்களா? நீங்கள் எஜமானாய் காணப்படுவீர்களானால் பின்வருமாறு உங்களிடத்திலேயே கேட்டுக்கொள்ளுங்கள். ஒருவேளை எங்கள் ஸ்தானம் மாறியிருந்து நான் வேலைக்காரனாகவும் அவன் எஜமானனாகவும் இருந்திருந்தால் அவன் என்னையும் என் காரியத்தையும் எப்படி கையாள வேண்டும் என்று விரும்பி இருந்திருப்பேனோ அப்படித்தான் நான் என் வேலைக்காரனையும் அவன் காரியங்களையும் கையாளுகின்றேனா? ஒருவேளை உங்கள் ஸ்தானங்கள் மாறியிருந்து எப்படி உங்கள் கறி கடைக்காரனும் உங்கள் ரொட்டி கடைக்காரனும் உங்கள் காய்கறி கடைக்காரனும் உங்களை கையாள வேண்டும் என்று விரும்பி இருந்திருப்பீர்களோ அப்படித்தான் உங்கள் கறி கடைக்காரனையும் உங்கள் ரொட்டி கடைக்காரனையும் உங்கள் காய்கறி கடைக்காரனையும் தாங்கள் கையாளுகின்றீர்களா?
அவர்களிடத்தில் தாங்கள் மரியாதையாய் நடந்து கொள்கின்றீர்களா? மற்றும் அவர்களுக்கு தேவையற்ற பிரச்சனை கொடுக்க விருப்பமற்றவர்களாய் இருக்கின்றீர்களா? அவர்களுக்கான பணத்தினை உடனடியாக கட்டிவிடுகின்றீர்களா? அல்லது தாங்கள் ஒருவேளை வாடிக்கையாளர் நிலைமையில் காணப்பட்டிருந்தால் உங்களை வியாபாரி எப்படி நடத்த வேண்டும் என்று விரும்புவீர்களோ அப்படித்தான் நீங்கள் வியாபாரியாக காணப்படுகையில் உங்கள் வாடிக்கையாளர்களை நடத்துகின்றீர்களா? அவர்களிடத்தில் நியாயமான விலையினைத்தான் தெரிவிக்கின்றீர்களா? அவர்களுக்கு பொருட்களை சரியான எடை அளவில்தான் கொடுக்கின்றீர்களா? உங்களுக்கு நல்ல பொருட்கள் கொடுக்கப்பட வேண்டும் என்று நீங்கள் விரும்புவது போன்று நீங்களும் உங்கள் வாடிக்கையாளர்களுக்கு நல்ல பொருட்களை கொடுக்கின்றீர்களா? நீங்கள் நல்ல ஓர் அயலானாய் இருக்கின்றீர்களா? உங்கள் பிள்ளைகள் மற்றவர்களுக்கு தொந்தரவாய் இராதபடிக்கு பார்த்து கொள்கின்றீர்களா? உங்கள் வீட்டு கோழிகள் உங்கள் அயலார்களின் தோட்டங்களை நாசமாக்காதபடிக்கு பார்த்து கொள்கின்றீர்களா? உங்கள் வீட்டு நாய் ஆக்ரோசமானதாய் இல்லாமலும் அதன் குரைப்பு சத்தத்தினால் அயலார்களின் தூக்கத்திற்கு இடைஞ்சல் இல்லாமலும் பார்த்து கொள்கின்றீர்களா? சுருக்கமாய் சொல்ல வேண்டுமெனில் பொன்னான பிரமாணத்தின்படி நீதியாய் உங்கள் அயலானை நடத்துகின்றீர்களா? அதாவது உங்கள் அயலான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புவீர்களோ அதைத்தான் நீங்களும் உங்கள் அயலானுக்கு செய்கின்றீர்களா? அடிக்கடி இக்கேள்வியினை உங்களிடத்தில் கேட்டுக்கொள்ளுங்கள். இப்பொழுது நாம் வீட்டின் காரியங்களுக்கு திரும்பி அவைகளை பொன்னான பிரமாணத்தின்படி அளவிட்டு பார்க்கலாம். புருஷர்களாகிய நீங்கள் உங்கள் மனைவிகளை எப்படி நடத்துகின்றீர்கள்? மனைவிகளாகிய நீங்கள் உங்கள் புருஷர்களை எப்படி நடத்துகின்றீர்கள்? ஒருவருக்கொருவர் உங்கள் வார்த்தைகளில், உங்கள் நடத்தைகளில், உங்கள் எதிர்பார்ப்புகளில் பொன்னான பிரமாணத்தினை செயல்படுத்துகின்றீர்களா? இல்லையேல் மற்றவர் சகித்திருக்கும் மட்டும் அற்பத்தனமாய் சுயநலமாய் நடந்து வாய்ப்பை உங்களுக்கு சாதகமாய் பயன்படுத்தி கொள்கின்றீர்களா? பொன்னான பிரமாணத்தின்படிதான் உங்கள் குழந்தைகளை கையாளுகின்றீர்களா? பெற்றோராய் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமை குறித்ததான உங்களது மேலான கொள்கையின்படி செயல்பட்டு ஒரு முன் மாதிரியான பெற்றோராய் நடந்து கொள்கின்றீர்களா? அவர்களை பயிற்றுவிக்கும் விஷயத்தில் உங்களுக்கு பொறுப்பு காணப்படுகின்றது என்றும் சூழ்நிலைகள் அனுமதிப்பதற்கு ஏற்ப அவர்களுக்கு நல்ல சூழ்நிலைகளையும் மகிழ்ச்சியையும் கல்வி அறிவையும் கொடுப்பதிலும் நல்வாழ்க்கையை அடைய ஆயத்தப்படுத்துவதிலும் உங்களுக்கு பொறுப்பு காணப்படுகின்றது என்றும் உங்களுக்கு ஞாபகம் இருக்கின்றதா? அல்லது அவர்களது நலனுக்கடுத்தவைகளில் தாங்கள் அலட்சியமானவர்களாய் காணப்படுகின்றீர்களா? உங்கள் பொறுப்புகளை குறித்து அலட்சியமாய் காணப்படுகின்றீர்களா? உங்கள் பிள்ளைகளுக்கு சில உரிமைகள் காணப்படுகின்றது என்றும் அவர்கள் முதிர்ச்சி அடைகையில் வளர்கையில் அவ்வுரிமைகளும் அதிகரிக்கின்றது என்றும் நீங்கள் கண்டு கொண்டுள்ளீர்களா?
அல்லது இவைகளை குறித்து மறந்தவர்களாகவும் பிள்ளைகளை குழந்தை பருவத்தில் வைத்திருந்தது போன்று கட்டுப்பாட்டில் வைப்பதற்கு முற்பட்டு அவர்கள் தங்களுக்கு அநீதி செய்யப்படுகின்றது என்று கோபம் கொண்டு குடும்ப பிரச்சனை உண்டாகும் அளவுக்கு அவர்களது பண்புகளை கடுகடுப்பானவைகளாக்கிட அவர்களை மகிழ்ச்சியற்றவர்களாக்குகின்றீர்களா? ஒருவேளை நீங்கள் பிள்ளைகளானால் நீங்கள் உங்கள் பெற்றோரை குறித்தும் அவருடைய நலனுக்கு அடுத்தவைகளை குறித்தும் அவருடைய விருப்பங்கள் குறித்தும் அவர்களது மகிழ்ச்சி குறித்தும் சிந்திக்கின்றீர்களா? உங்கள் பிள்ளைகள் உங்களிடத்தில் கரிசனையாய் இருக்க வேண்டும் என்று விரும்புவது போன்று உங்கள் பெற்றோர்கள் விஷயத்தில் கரிசனையாய் இருக்கின்றீர்களா? நீங்கள் சிறு பிள்ளையாய் இருக்கையில் உங்களுக்காக உங்கள் பெற்றோர்கள் பாடுபட்ட, கஷ்டப்பட்ட, பலவீனப்பட்ட அந்த மணி நேரங்களையும் வாரங்களையும் நினைவில் வைத்திருக்கின்றீர்களா? மேலும் அந்த அன்பிற்கு கைமாறு செய்ய நாடிக்கொண்டிருக்கின்றீர்களா? மற்றும் அவர்களது கடைசி நாட்களை அவர்களது ஜீவியங்களிலேயே உள்ள சந்தோஷமான நாட்களாக்குகின்றீர்களா? உங்கள் பெற்றோர்கள் விஷயத்தில் பொன்னான பிரமாணத்தினை கடைபிடிக்கின்றீர்களா? உங்கள் உடன் பிறந்த சகோதரர்கள் மற்றும் சகோதரிகள் விஷயத்தில் அதை கடைபிடிக்கின்றீர்களா? அவர்கள் உங்கள் பொருள்களை கடனாக வாங்கிச் சென்று திரும்பி தராத போது நீங்கள் அவர்களது பொருட்களை கடனாக வாங்கிச் சென்று திருப்பி கொடுக்காமல் பழி தீர்த்து கொண்டு குடும்பத்தில் தொடர்ந்து அமைதியின்மையினை உண்டு பண்ணி கொண்டிருக்கின்றீர்களா? அல்லது நீங்கள் நீதியின் பொன்னான பிரமாணத்தினை கடைபிடித்து உங்களுக்கோ அல்லது உங்கள் உடைமைகளுக்கோ எவைகள் செய்யப்படக்கூடாது என்று நீங்கள் விரும்புகின்றீர்களோ அதை நீங்கள் உங்கள் உடன் பிறந்த சகோதரனுக்கும் சகோதரிக்கும் அல்லது அவர்களது உடைமைகளுக்கும் செய்யாமல் இருக்கின்றீர்களா? சபையில் பொன்னான பிரமாணம். சபையின் தலையானவரால் கொடுக்கப்பட்ட பொன்னான பிரமாணத்தினை சபையில் நிச்சயமாகவே நீங்கள் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். ஒருவேளை நீங்கள் உங்கள் சொந்த குடும்பத்தாரிடத்திலும் உங்கள் தொழிலில் கூட வேலை பார்ப்பவர்களிடத்திலும் அநீதியாய் நடந்து கொள்வீர்களானால் கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையாரிடத்திலுமான உங்களது நடக்கைகளிலும் கூட நீங்கள் அநீதி செய்பவர்களாகவே காணப்படுவீர்கள். சிறிய காரியங்களில் அநீதியாய் செயல்படுபவன் பெரிய காரியங்களிலும் அநீதியாகவே செயல்படுவான். சிறிய காரியங்களில் உண்மையுடன் காணப்படுபவன் பெரிய காரியங்களிலும் உண்மையுடன் காணப்படுவான். தன்னோடு தொடர்புக்குள் வருபவர்களிடத்தில் வாரத்தின் 6 நாட்களிலும் பொன்னான பிரமாணத்தினை கடைபிடிப்பவன் நிச்சயமாகவே 7ஆம் நாளிலும் உண்மையுடன் காணப்படுவான். ஆனாலும் வாரத்தில் ஒரு நாள் மாத்திரம் பொன்னான பிரமாணத்திற்கு உண்மையாய் இருப்பவன் ஒருபோதும் திவ்ய அங்கீகரிப்பை பெற்றுக்கொள்ள மாட்டான்.
ஒரு வகையான விசுவாச பிரமாணத்தினை பெற்றிருக்கும் சபையின் பெயரை நான் எனக்கு தரித்திருக்கிறேன் எனில், நான் உண்மையிலேயே அந்த விசுவாச பிரமாணத்தினை நம்புகிறேனோ மற்றும் அதை ஒப்புக்கொள்கின்றேனோ மற்றும் அதை ஆதரிக்கின்றேனோ அல்லது ஏதேனும் விதத்தில் அதற்கு முரண்பாடாய் ஜீவிக்கின்றேனோ? அது என்னை தவறாய் அடையாளம் காண்பிக்கின்றதா அல்லது நான் அதை தவறாய் அடையாளம் காண்பிக்கின்றேனா? என் உடன் சகோதரர்களும் சபையின் தலையாகிய கர்த்தரும் எனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புவேனோ அதைத்தான் அவர்களுக்கும் நான் செய்கின்றேனா? ஒருவேளை இப்படி இல்லையெனில் என்னுடைய நடக்கைகளை நான் பொன்னான பிரமாணத்திற்கு இசைவாக்கிட வேண்டும். நான் கர்த்தருக்கும் என் சகோதரருக்கும் எனக்கும் உண்மையாய் காணப்பட வேண்டும் மற்றும் எந்த மாய்மாலமும் பண்ணிவிடக்கூடாது. சகோதர சகோதரிகள் யாவரையும் நான் அப்போஸ்தலன் கூறுவது போன்று மாய்மாலம் இல்லாமலும் பட்சபாதம் இல்லாமலும் நடத்துகின்றேனா? அல்லது சிலரை மாத்திரம் விசேஷமாய் கவனித்தும் ஏழைகளாகவும் அதிகம் கல்வியறிவு இல்லாதவர்களாகவும் என்னுடைய உதவி அதிகமாய் தேவைப்படும் நிலைமையில் உள்ளவர்களாகவும் காணப்படுபவர்களில் சிலரை புறக்கணிக்கின்றேனா? சகோதர சகோதரிகள் எனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நான் விரும்புவதை அவர்களுக்கும் ஒரு சகோதரனாக நான் செய்கின்றேனா? ஒரு மேய்ப்பனாக நான் சகோதர சகோதரிகளுடைய நலனுக்கடுத்த காரியங்களில் கவனம் செலுத்துகின்றேனா? நான் அவருடைய சுயாதீனங்களுக்காய் கவனம் கொடுக்கின்றேனா? நான் பெற்றுக்கொள்ளும் சத்திய அறிவு யாவற்றையும் இலவசமாய் அவர்களுக்கும் பகிர்ந்தளிக்க நாடுகின்றேனா? அல்லது அவர்களை ஏமாற்றவும் அவர்களை அறியாமையிலேயே வைக்கவும் அவர்களை அடக்கி வைக்கவும் முயற்சிக்கின்றேனா? சுருக்கமாக சொல்ல வேண்டுமெனில், ஒருவேளை ஓர் உடன் மேய்ப்பனின் கீழ் காணப்படும் கர்த்தருடைய ஆடுகளில் ஒருவனாக நான் காணப்பட்டிருந்தால் அந்த உடன் மேய்ப்பன் எனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புவேனோ அதைத்தான் நான் ஓர் உடன் மேய்ப்பனாக காணப்படுகையில் கர்த்தருடைய ஆடுகளுக்கு செய்கின்றேனா? அல்லது ஒருவேளை நான் மேய்ப்பனாக இருந்திருந்தால் கர்த்தருடைய ஜனங்கள் எனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று விரும்பி இருப்பேனோ அதைத்தான் நானும் கர்த்தருடைய ஆடுகளில் ஒருவனாக காணப்படுகையில் மேய்ப்பனுக்கு உதவவும் வார்த்தையிலும் கிரியையிலும் ஊக்குவிக்கவும் நாடுகின்றேனா? ஓவி 369 மற்றும் 370. கிறிஸ்துவ தொழிலதிபர் என்பவன் சில விதங்களில் அவனது அயலானால் கவனித்து பின்பற்றப்படுகின்றான். ஆனால் இது விஷயத்தில் அவன் பொறுப்பே மிகவும் கவனிக்கத்தக்கதாகும். ஒரு தொழிலதிபருக்கான கொள்கை பொன்னான பிரமாணமாகும். ஆதலால் மனுஷர் உங்களுக்கு எவைகளை செய்ய விரும்புகிறீர்களோ அவைகளை நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள். மத்தேயு 7:12 என்பது அவன் வாங்குகிற காரியத்திற்கும் அவன் விற்கிற காரியத்திற்கும் அவனது தொழிலாளர்கள் மற்றும் அவனது வாடிக்கையாளர்களுடனான அவனது நடவடிக்கை காரியத்திற்கும் பொருந்தும். இது அவன் விளம்பரம் இடும் காரியங்களையும் தன் தொழிலாளர்கள் முன் அவன் வைக்கும் கொள்கை காரியங்களையும் உள்ளடக்கும்.
பொன்னான பிரமாணமானது பொது ஜனங்களால் அதிகதிகமாய் உணரப்பட்டு வருகின்றது என்றும் அதை கை கொள்பவர்கள் அதிகதிகமாய் ஆசீர்வதிக்கப்படுவார்கள் என்றும் நாங்கள் நம்புகின்றோம். இது வேறு பிரமாணத்தை கைக்கொள்ளும் அவர்களது அயலார்களை காட்டிலும் அவர்களை ஐஸ்வர்யவான்கள் ஆக்கிடும் என்று நாங்கள் சொல்லவில்லை. உங்கள் அயலான் உங்களுக்கு என்ன செய்வான் என்று நீங்கள் நம்புகின்றீர்களோ அதையே நீங்கள் உங்கள் அயலானுக்கு செய்யுங்கள். ஆனால் அவன் செய்வதற்கு முன்னதாக நீங்கள் செய்யுங்கள் என்பதே மற்றவர்களுடைய பிரமாணத்தின் வார்த்தைகளாய் இருக்கின்றது. ஆனால் பொன்னான பிரமாணத்தினை கை கொள்வதினால் ஐஸ்வர்யம் வருகின்றதோ இல்லையோ, தனது இருதயத்தை கர்த்தருக்கு கொடுத்துவிட்டு தேவனுடைய புத்திரனாகி உள்ள தொழிலதிபர் பொன்னான பிரமாணத்தினை கை கொள்ள வேண்டும். அவன் இதற்கும் அதிகமாய் அன்பின் அடிப்படையில் செய்ய சிலாக்கியம் பெற்றிருப்பினும் இதற்கு குறைவாய் அவன் செய்யக்கூடாது. இக்கொள்கையானது அவனது தொழில் முறைமையை மாத்திரமல்லாமல் அவன் விற்கும் பொருட்களின் அம்சத்தினையும் கூட உள்ளடக்குகின்றதாய் இருக்கின்றது. கிறிஸ்துவ தொழிலதிபரின் கடையில் குப்பையான மற்றும் பாதகமான பொருட்கள் காணப்படக்கூடாது. பொன்னான பிரமாணத்திற்கு குறைவான எதையும் எந்த ஒரு சந்தர்ப்பங்களிலும் செய்யக்கூடாது என்று உண்மை கிறிஸ்துவன் நினைவில் கொள்ள வேண்டும். தனது பிள்ளைகள், தனது கோழிகள், தனது நாய்கள் முதலானவைகள் தனது அயலானுக்குரிய உரிமைகளில் தலையிடாதபடிக்கு பார்த்து கொள்ள வேண்டும். தான் ஒருவேளை கஷ்டத்தில் இருந்தால் அப்போது தன் அயலான் தனக்கு செய்வதை தானும் கஷ்டத்திலிருக்கும் அயலானுக்கு செய்திட வேண்டும் என்று அதே பொன்னான பிரமாணம் எதிர்பார்க்கின்றதாய் இருக்கின்றது. நன்மை செய்யுங்கள், கடன் கொடுங்கள் மற்றும் பிரதிபலன் எதிர்பார்க்காதிருங்கள் என்பது கிறிஸ்துவனில் மாதிரியாக்கப்பட வேண்டும். அதுவும் தன் நாணயத்தை கெடுக்கிறதும் தன் சொந்த குடும்பத்திற்கான கடமைகளில் கடுமையாய் குறுக்கிடுகிறதுமான விதத்தில் தான் கடன் கொடுக்கக்கூடாது என்னும் புரிந்து கொள்ளுதலுடன் செய்யப்பட வேண்டும். இன்னுமாக தேவையான சந்தர்ப்பங்களின் போதே கடன் கொடுக்கப்பட வேண்டும். அயலான் பிரதிபலன் செய்வான் என்பதற்காக ஒருவன் அயலானாய் செயல்படாமல் மாறாக தேவனுடைய வார்த்தையிலிருந்து அயலானாய் செயல்படுவதற்குரிய உயரிய கொள்கைகளை பெற்றிருப்பதினாலும் தெய்வீக எதிர்பார்ப்பிற்கு இசைவாக ஜீவிப்பதற்கும் யாவருக்கும் நன்மை செய்யவும் விசேஷமாக விசுவாச வீட்டாருக்கு நன்மை செய்ய நாடுவதற்கும் விரும்புவதினாலும் ஒருவன் அயலானாய் செயல்பட வேண்டும். நம் நாட்களில் பொதுவாய் காணப்படும் சமூக காரியங்களின் விஷயங்கள் சிலவற்றிற்கு செலவழிப்பதற்கென்று கிறிஸ்துவனுக்கு நேரம் கிடையாது. அவன் ராஜாதி ராஜாவும் கர்த்தாதி கர்த்தருமானவருக்கு பிரதிநிதியும் ஸ்தானாதிபதியும் ஆவான்.